இயேசு ஞானவான். நான் இது இன்றைய நற்செய்தியில் இன்றைய பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் அவர் சொல்கிறார், இயேசு சொல்கிறார், ஞானவான் என்று குருடர் எப்படி குருடருக்கு பார்வை காட்ட முடியும்? இருவரும் சேர்ந்து எல்லா குழியில் விடுவார்கள். எப்படி ஒரு ஞானம், என்ன எப்படி ஒரு தத்துவம், யோசிச்சு பாருங்க. என்ன மற்றது அவருடைய சீடர் ப என்ன கொரிந்தியர்களுக்கு திருமுகத்தில் பவுலே சொல்கிறார், நான் நற்செய்தி அறிவிப்பது என்ற கடமை, ஆனால் அதனால் என்ன கைமாறும்? மன நிறைவு. இந்த மன நிறைவு யாருக்கும் கிடைக்காது, உண்மைதான். இது வந்து மதத்தை பரப்புறது இல்லை. இயேசு நல்ல ஒரு ஆள், புத்தரை போல வள்ளுவரை போல. அப்போ அதில் சொல்கிறார், நான் குறிக்கோளின்றி ஓடுபவனை போல ஓட மாட்டேன், காத்த கிழித்து சண்டை பிடிக்க மாட்டேன், என்ன செய்ய மாட்டேன், நற்செய்தி அறிவிக்கிற நான் தகுதியற்றவனாகாதவர் என் உடலை அடக்கி கட்டுப்படுத்துகிறேன். அதுதான் முக்கியம். என் உடலில் உள்ள தீய இச்சைகளை நாங்கள் அடக்கி ஆண்டவருக்காக கண்ணையும் வாயையும் மூக்களும் சிந்தனைக்குள்ள பாவம் போதும், அதை அடக்கி நாங்களும் நீங்களும் நானும் எனக்காகவும் நாங்கள் இந்த பாவத்துக்கு விழாதபடி எல்லோரும் அந்த ஞானவானை அறியும் வரை அறியும்படி நாங்கள் எல்லோரும் நல்லவர்களாக வாழுவோம். இயேசு மதத்தை பரப்ப இல்லை, சமயவாதி இல்லை. அவர் வந்து ஒரு நல்ல ஒரு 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 நல்ல ஆட்சி, நீதி, உண்மை, நேர்மை அதை பரப்பினவர். அந்த அப்போ சீடராகிற உண்மையண்டா என்ன, நீங்கள்லாம் சொல்கிறீங்க உண்மை என்று அவர் சொல்கிறார் என்ன அந்த நேரத்தில் பிலாத்துக்கு. ஓகே, நன்றி. அறிஞ்சு கொள்வோம் இயேசுவே. நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். பாவம் செய்யாமல் நானும் நீங்களும் இருக்க பிரே பண்ணுவோம்.